வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன் தலைப்புச் செய்திகள் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை மத்திய அரசு அதிகரித்துள்ளது புதுதில்லி சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசுகிறார் மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா இன்று சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் நூறு பேருக்கு விரைவில் வேலை வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கான்பூரில் இன்று தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை மத்திய அரசு அதிகரித்துள்ளது அமைப்பு துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு மாறும் அகவிலை படுகை திருத்துவதன் மூலம் இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்தியுள்ளது இதன் மூலம் கட்டுமான தொழிலாளர்கள் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் தூய்மைப் பணியாளர்கள் வீட்டு பராமரிப்பில் ஈடுபடுவோர் சுரங்க மற்றும் வேளாண் பணிகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் பயனடைவர் இந்த புதிய ஊதிய விகிதங்கள் வரும் அக்டோபர் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது பொதுமக்களின் ஆதார் மற்றும் பான் அட்டை விவரங்களை வெளியிட்ட சில இணையதளங்களை மத்திய அரசு முடக்கியுள்ளது இது தொடர்பாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அளித்த புகாரின் அடிப்படையில் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் இம்முடிவை மேற்கொண்டுள்ளது ஆதார் மற்றும் பேன் அட்டை விவரங்களை நீக்குமாறு சம்பந்தப்பட்ட இணையதள உரிமையாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது எத்தனால் உற்பத்தி மற்றும் நுகர்வில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக திகழ்வதாக மத்திய உணவு அமைச்சர் திரு பிரல்ஹட் ஜோஷி கூறியுள்ளார் புதுதில்லியில் சர்க்கரை மற்றும் உயிரி எரிசக்தி இரண்டு நாள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர் கடந்த பத்தாண்டுகளில் கரும்பு சாகுபடி பதினெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் கரும்பு உற்பத்தி நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார் எத்தனால் உற்பத்தி பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பதோடு நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சூழலுக்கு முக்கிய பங்காற்றுவதாகவும் திரு பிரல்ஹாத் ஜோஷி குறிப்பிட்டார் உலக சுற்றுலா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி சுற்றுலா மற்றும் அமைதி என்ற கருப்பொருளில் மத்திய சுற்றுலா அமைச்சகம் புதுதில்லியில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது இந்நிகழ்ச்சியில் சிறந்த சுற்றுலா கிராம விருதுகள் அறிவிக்கப்பட உள்ளன இந்நாளையொட்டி தமிழகத்தின் சுற்றுலா தலங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன சுற்றுலா மூலம் அரசுக்கு வருவாய் கிடைப்பதுடன் வேலைவாய்ப்பும் அதிகரிக்கிறது அந்த வகையில் நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா மூலம் அதிக வேலைவாய்ப்பு கிடைப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஒரு நாட்டில் வெளிநாட்டு சுற்றுலா அந்நிய செலாவணியை ஈட்டித் தருகிறது உள்நாட்டு சுற்றுலா வருவாய் மாற்றத்தினையை ஏற்படுத்துகிறது அதிக வேலை வாய்ப்பினை ஏற்படுத்துவதால் நாட்டின் தேசிய வருவாய் அதிகரிக்கிறது இதனால் நாடு பொருளாதார வளர்ச்சியடைந்து பல துறைகளில் முன்னேறுகிறது நீலகிரி போன்ற பகுதிகளில் சுற்றுலா ஒரு பயன்மிகு தொழிலாக விளங்குகிறது ஆண்டுதோறும் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதால் மாவட்டத்தின் பொருளாதாரத்தில் சுற்றுலா முக்கிய பங்கு வகிக்கிறது இங்குள்ள அரசு தாவரவில் பூங்கா தொட்டபெட்டா படகு இல்லம் உள்ளிட்ட சுற்றுலா ஸ்தலங்களில் உள்ள தேநீர் கடைகள் உணவகங்கள் சுற்றுலா வாகனங்கள் பல்பொருள் அங்காடிகள் மற்றும் தங்கும் விடுதிகள் உள்ளூர்வாசிகளுக்கு வேலைவாய்ப்பினை அதிகரித்துள்ளது உதகையிலிருந்து மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா இன்று சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் இன்று காலை சிப்காட் தொழிற்பேட்டையில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார் பிற்பகலில் சென்னை ஐஐடியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கிறார் உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தின் கீழ் கடந்த பத்தாண்டுகளில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மொபைல் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சக செயலாளர் திரு எஸ் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் ஆண்டுக்கு முன்னூற்று மில்லியன் மொபைல் உற்பத்தி செய்யப்படுவதாக அவர் கூறியுள்ளார் மின்னணு துறையின் மூலம் நாடு முழுவதும் சுமார் பத்து லட்சத்து இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் தூய்மையின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தூய்மையே சேவை என்னும் இருவார இயக்கம் நாடு முழுவதும் தற்போது நடைபெற்று வருகிறது அதன் ஒரு பகுதியாக தருமபுரி மக்கள் தொடர்பகம் சார்பில் சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டி பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மைப் பணியாளர்கள் கவுரவிக்கப்பட்டனர் தூய்மைப் பணியில் ஈடுபடும் தங்களுக்கு அனைத்து குப்பைகளையும் ஒன்றாக சேகரிப்பது கடினமாக இருப்பதாகவும் பொதுமக்கள் அதனை பிரித்தளித்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எமது செய்தியாளர்களிடம் அவர்கள் தெரிவித்தனர் குப்பையை வந்து நல்லா தனித்தனியா பிரிச்சு கொடுத்தாங்களாவே எங்களுக்கு அதே போதும் சார் கொஞ்சம் கசகசன்னு இல்லாம ஈரமா இருக்கிறது குப்பையெல்லாம் ஈரமா வச்சிருக்கிறாங்க இந்த சாப்பாடு கழிவு எல்லாமே வந்து கொப்பையில ஏதாவது போட்டு சாசாதனத்தை வச்சிருக்காங்க அதை வந்து கொஞ்சம் அதை ஈரமா இல்லாத கொடுத்தாங்களே எங்களுக்கு அதே போதுங்க சார் கை வச்சு பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும் கொஞ்சம் தனி தனியாக பிரிச்சு கொடுத்தாங்க கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் சார் ஒரு ஊட்டு போய் நின்ன மண்ணா காமன் நேரம் ஆகுதுங்க சார் அதுதான் நாங்களுக்கு சிறமையா இருக்குது பிரிக்கிறதுனால தினிமணில இருந்து காய்க்கு அந்த தனியா குப்பை தனியா சவுகாயம் பேப்பரு இதெல்லாம் தனித்தனியா பிரிக்கணும் சார் அதுதான் பெரிய இதா இருக்குதுங்க சார் வேற ஒண்ணு எங்களுக்கு கஷ்டம் இல்ல நாங்கெல்லாம் அதே மீறி கூட நாங்க சுத்தம் பண்ணி குடுக்கணும் சார் இவ்வளவு தூரம் இருந்து கூட சுத்தம் பண்ணி நல்லா பிரிச்சு நாங்க தரணும் சார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது மாநிலச் செய்தியறிக்கை நேயர்களை சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தூய்மையே சேவை இயக்கம் குறித்த ஒரு பார்வை பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள் புதுதில்லி சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன தமிழகத்திற்கு தேவையான நிதியுதவி மற்றும் பல்வேறு துறைகள் தொடர்பாக திரு மு ஸ்டாலின் பிரதமருடன் பேச்சு நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் நூறு பேருக்கு விரைவில் வேலை வழங்கப்படும் என்று மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினாா் அரசு மற்றும் பொதுத்துறை வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத அடிப்படையில் முதற்கட்டமாக நூறு விளையாட்டு வீரர்களுக்கு வேலை அளிக்கப்படவுள்ளதாக தெரிவித்தார் மாநிலத்தில் பதிமூன்று மாவட்டங்களில் இதுவரை விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார் தமிழகத்தில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொழிற்சங்க உரிமைகளை மாநில அரசு பெற்றுத்தர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு கே பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார் திருவண்ணாமலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் பெற்ற தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய பயன்களை மத்திய மாநில அரசுகள் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் இருவரி செய்திகள் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டு வரும் யுக்ரைன் நாட்டுக்கு ஏழு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ராணுவ தளவாடங்கள் வழங்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் அறிவித்துள்ளார் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதரவு அளிக்கப்படும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது மும்பையில் மழை தொடர்பான சம்பவங்களால் நேற்று ஆறு பேர் உயிரிழந்தனர் இரண்டு பேர் காயமடைந்தனர் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நானூறு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான விவசாயிகளின் கடனை அம்மாநில அரசு தள்ளுபடி செய்துள்ளது சென்னை துறைமுகத்தில் நூற்று பனிரண்டு கிலோ போதைப் பொருளை மத்திய வருவாய் புலனாய் பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்து இரண்டு பேரை கைது செய்தனர் மாநில சிறுபான்மையினர் ஆணையக்குழுவினர் பங்கேற்கும் சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெறுகிறது தென்காசி மாவட்டம் திருவேங்கடத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் நான்கு பேருக்கு மரண தண்டனையும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து நெல்லை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது திருப்பத்தூர் மாவட்டத்தில் மகளிர் குழுக்களுக்கான சிறுதானிய மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா போட்டி நேற்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது கான்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டி காலை மணி ஒன்பது முப்பதுக்கு தொடங்குகிறது இரண்டு போட்டிகளைக் கொண்ட இத்தொடரின் முதலாவது ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று ஒன்று பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை வகிக்கிறது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் முகமதன் அணி ஒன்று பூஜ்யம் என்ற கோல் கணக்கில் சென்னை அணியை வென்றது இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி கோவாவை எதிர்கொள்கிறது உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி பெருநாட்டின் லீமா நகரில் இன்று தொடங்குகிறது இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான இப்போட்டியில் பிஸ்டல் ரைபிள் ஷாட்கன் ஆகிய பிரிவுகளில் இந்திய அணியினர் பங்கேற்கின்றனர் பாங்காக்கில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அர்ஜுன் கதே ரித்விக் சௌத்ரி போலிப்பள்ளி இணை இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் ஜப்பானின் தோஷி மத்சூயி இணையை இன்று எதிர்கொள்கிறது மக்கா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆடவர் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் ஹாங்காங்கின் கா லாங் ஆங்கஸை எதிர்கொள்கிறார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை மத்திய அரசு அதிகரித்துள்ளது புதுதில்லி சென்றுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசுகிறார் மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா இன்று சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறாா் தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் நூறு பேருக்கு விரைவில் வேலை வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கான்பூரில் இன்று தொடங்குகிறது இத்துடன் இந்த அறிக்கை நிறைவு பெறுகிறது